அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில விருச்சிகம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத ராசி பலனை பொது பலனாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துல அதிரடி ஆட்டம்தான். இனிமேல் எதுலையும் தயங்கிக்கிட்டு இல்லாம எதுலையும் துணிந்து செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொடக்கமே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அமக்கலமான ஓப்பனிங்கா இருக்கும். குறிப்பா பண விஷயத்துல கடனை தீர்க்கிறதுக்கான வழி பிறக்கும். கடனுடைய அழுத்தங்கள் குறையும். பத்து குடியவன் இரண்டாம் பாவகத்துல சூரியன் ஜனவரி பதினாலாம் தேதி வரலும் இரண்டாம் பாவகத்தில் இருக்கு. ராசியாதிபதி செவ்வாயும் இரண்டாம் பாவகத்தில் இருக்கும். அதே போல ஏழாம் அதிபதி மற்றும் பனிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனும் இரண்டாம் பாவகத்துல, புதன் மாதம் ஃபுல்லாவே இரண்டாம் பாவகத்துல. மாதத்தோட முதல் பகுதியில இந்த இரண்டாம் பாவகம் வலுப்பெற்று இருக்கு. அதனால திடீர்னு தனவரவு ஏற்படும். குறிப்பா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு சேமிப்பு கூட இந்த நேரத்துல கை கொடுக்கலாம். அல்லது சேமிப்பே என்கிட்ட இல்ல, பணம் கஷ்டமா இருக்கு, எதிர்பார்த்த பணம் வருமா வராதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல தீரும். குறிப்பா பணவரவு மாதத்தோட முதல் பகுதியில வரக்கூடிய பணம் கொஞ்சம் செலவும் ஆகும். ஏன்னா உங்களுக்கு எட்டு குடியவன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு புதன். இந்த இரண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கு. புதனும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருக்கு. அந்த வகையில திடீர்னு வருமானமும் வரும், திடீர்னு செலவும் ஏற்படும். ஆனாலும் இந்த இரண்டாம் பாவகம் என்பது இந்த தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் என்பது வலுப்பெற்று இருக்கிறதுனால அது சம்பந்தமான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். குறிப்பா திருமணம் ஆகாதவர்களுக்கு வரன்கள் பாக்குறீங்கன்னாக்க வரன் வரக்கூடிய வாய்ப்பு மாதத்தோட இறுதியில, அதாவது ஜனவரி இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு பிறகு சில பேருக்குலாம் திருமணமே அமையக்கூடிய வாய்ப்பு. இப்படி பல பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மாதத்துல அதிரடியாக நடக்க போகுது. அதே போல குடும்பத்துக்காக நிறைய எக்ஸ்பென்சஸ் பண்ணுவீங்க. வாழ்க்கை துணைவருடன் சேர்ந்து ஒரு சிறு தூர பயணம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு சிறப்பான மாதம் தான். இந்த ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால தொழில் சிந்தனை இருக்கும். ஆனா கொஞ்சம் கோபம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அந்த கோபத்துல டென்ஷன்ல ஏதாவது பேசிட்டீங்கன்னா உங்களை தவறாகவும் உறவுகள் புரிந்து கொள்வார்கள். அதன் மூலம் சில கருத்து வேறுபாடும் இருக்கும். இந்த கணவன் மனைவி உறவு நிலையை பொறுத்தவரையிலும் ஏழாம் அதிபதி இரண்டாம் பாவகத்தில் இருக்கு. வாழ்க்கை துணை ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட் இருக்கும். வாழ்க்கை துணைவருடைய அன்பு ஆதரவு இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையில பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா சுக்கிரன் இரண்டாம் பாவகத்துல மாதத்தோட முதல் பன்னெண்டு நாள் இருக்குது. மூணாம் இடத்துக்கு போனாலே பெரிய அளவுக்கு தொந்தரவு கிடையாது. மாதத்தோட இறுதியில கூட கணவன் மனைவி உறவு நிலை என்பது ஒரு பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா வாழ்க்கை துணை ஒரு வகையில சில செலவுகள் ஆகும். அவருடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்துல ஜனவரி பதினாலாம் தேதியிலிருந்து சூரியன் மூணாம் பாவகத்துல ஜனவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து செவ்வாய் மூணாம் இடத்துல, அதே போல ஜனவரி பன்னெண்டுல இருந்து சுக்கிரனும் மூணாம் பாவகத்துல இருக்கும். சோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க மூன்றாம் பாவகத்துல சூரியன் இருக்கிறது நல்லதுதான். ஆனாலும் தொழில்காரகன் மூணாம் இடத்துல இருக்கும் போது சின்ன சின்ன அலைச்சல்கள் வரும். தொழில் விஷயமாக அலைச்சல்கள் வரும். வேலை விஷயமா தேடக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருந்து அதன் பிறகு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனாலும் ஆல்ரெடி நீங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். ஒர்க் ப்ரெஷரோட தன்மை இருந்தாலும், அதாவது டென்ஷன் ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் இருந்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு மரியாதை இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பதவி உயர்வோ ஊதிய உயர்வுக்கான செய்திகள் வரும். அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்துல ப்ரொமோஷனுக்கான வாய்ப்பு உண்டு. பிரைவேட்லயே இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அது ஏற்கனவே கூட நம்ம சொல்லியிருக்கிறோம், இன்னொரு இடமாற்றம் இருக்குன்னுட்டு. அந்த இடமாற்றத்துக்கான செய்தியாவது இந்த மாதம் முடியறதுக்குள்ள வரும். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான இடமாற்றமா தான் இருக்கும். வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டோ அல்லது வேற ஒரு நிறுவனத்துக்கோ பிரைவேட்ல ஒர்க் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட மாற்றங்கள் இருக்கு. அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷரை குறைக்கும், அதே போல வருமானத்தையும் இன்க்ரீஸ் பண்ணும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை திடீர்னு வருமானமும் வரும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். பழைய கடனுடைய அழுத்தம் இல்லாம இருப்பீங்க. பழைய கடனை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் சில பேருக்கு புதிய கடன் வாங்கி ஏற்படும். அதே போல பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் ஆஸ் யூஸ்வலா நிறைய ஒப்பந்தங்கள்லாம் சைன் ஆகும். இந்த குருவும் புதனும் பரிவர்த்தனை, அதே போல சமசப்தமா பாத்துக்கிறதுனால ரெண்டு எட்டு தொடர்பு இருக்கிறதுனால தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொலைதூர பயணங்கள் நிறைய சாத்தியம் உண்டு. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, திடீர்னு ஆர்டர்ஸ் வரும். ஆர்டர்ஸ் எடுக்கிறதுக்காக நீங்க வெளியில போகக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும். அதுல கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருங்க. ஒரு இம்பார்ட்டன்டான திங்கை வந்து நீங்க கையில எடுத்துட்டு போக வேண்டாம். கைப்பொருள் மேல கவனம் செலுத்திக்கணும். பயணங்களின் போது இரவு நேரங்கள்ல பயணம் செய்யறதை அவாய்ட் பண்ணிடுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருங்க. சீட் பெல்ட் போடுறது, அதே போல ஹெல்மெட் அணியறது டூ வீலர்ல போனா, இதெல்லாம் முக்கியமானது. பிசினஸ் பண்ணக்கூடியவங்களுக்கும் வருமானம் நல்லாவே இருக்கும். தடைப்பட்ட வருமானம் திடீர்னு வரும். இப்ப வந்து தடையா இருக்கு, இப்ப வரல வருமானம் இல்ல, எப்படி கடனை கட்ட போறதுன்னு எனக்கே புரியல அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்குமே உங்களுக்கு எதிர்பாராமல் நீங்க கேட்ட இடத்துல இருந்து பணம் கைக்கு வரும். அதனால நீங்க நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. அதே போல இந்த குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக குறிப்பா சில பேர் பிரிந்திருப்பீங்க. அந்த பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு நிலை சேர முடியுமா அப்படின்னாக முயற்சி செய்யலாம். நான் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கலசர தோஷங்களோ தார தோஷமோ இருக்கும்போது பொருத்தம் சரியாவும் இல்லை. ஒருத்தருக்கு கலசர தோஷம் இருக்கு, இன்னொருத்தருக்கும் தர கலசர தோஷம் இருக்குன்னாக்க அந்த மாதிரி ஜாதகத்தை இணைக்கும் போது விதியை அனுபவித்து தான் தீர வேண்டும். பிரிந்து வேற ஒரு திருமணத்தை செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி மறுமணம்காக வரன் பாக்குறீங்கன்னா அந்த மறுமணத்திற்கான வரன்கள் இந்த மாதத்தோட இறுதியில உங்களுக்கு செட் ஆகும். அதே போல தோஷமே இல்லை, ஒருத்தருக்கு தான் தோஷம் இருக்கு, ஒருத்தருக்கு இல்லை அப்படின்னா இந்த நேரத்துல நாங்க வந்து பேசலாமா, சேரலாமா, வாய்ப்பு இருக்குமா அப்படின்லாம் உங்க கேள்விகள் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம், கண்டிப்பாக முயற்சி செய்யலாம், முயற்சிகள் சக்சஸ் ஆகும். ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய காலகட்டம் தான். அதனால வாழ்க்கை துணைவர்கிட்ட இருந்தோ அல்லது அந்த சைட்ல இருந்தோ உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். சப்போஸ் உங்க தோஷமே இல்லை, பிரிஞ்சிருக்கீங்க, நேரம் தான் சரியில்லை, அதாவது தசாபுக்தி சரியில்லை, அல்லது ஏதோ ஒரு வகையில ஒரு தற்காலிக பிரிவு ஏற்படணும்னு விதி இருக்குன்னு வச்சுங்களேன், நீங்க பிரிஞ்சிருக்கீங்கன்னா இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி ஆப்போசிட் சைட்ல இருந்தே வரும். அதே போல அது வந்து பயன்படுத்திட்டு நீங்க சேரத்துக்கு முயற்சி பண்ணுங்க. பொதுவாகவே உங்க குடும்ப வாழ்க்கையில இந்த மூன்றாவது நபரோட தலையீட்டாலதான் அந்த பிரிவுகள் கூட ஏற்பட்டிருக்கணும். இந்த தற்காலிக பிரிவா ஏற்பட்டவங்களுக்கு சொல்றேன். மூன்றாவது நபர் ஒரு பெண்ணா கூட இருக்கலாம், அல்லது ஒரு ஆணா இருக்கலாம். அதாவது ஆப்போசிட் ஜெண்டரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மூன்றாவது நபருடைய ரிலேஷன்ஷிப்பு, உறவு நிலை, அவங்களுடைய இன்டர்ஃபியரை இந்த குடும்பத்துல ஏற்படுத்தாம இருந்தீங்கன்னாக அல்லது அந்த உறவு நிலையை கட் பண்ணிட்டீங்கன்னாக ஆட்டோமேட்டிக்கா குடும்பம் நிம்மதியா போகும், ஒற்றுமையாகவே இருக்கும். அது மாதிரியான சில தேவையில்லாத உறவுகள் உங்களை விட்டு விலகி போகும். உங்களுடன் இருந்து பழகி மகிழ்ச்சியாக இருந்த ஒரு உறவு உங்களை தேடி வரும். நம்ம நியூ இயர் பலன் கூட சொல்லியிருக்கிறார். சோ அது வந்து இந்த காலகட்டத்துல அதுக்கான செய்திகள் வரும். ஒரே மாசத்துல எல்லாமே நடந்துராது. ஒரு வருஷம்னும் போது எல்லாருக்கும் கிராஜுவலா அவங்க அவங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய குடுப்பனைக்கு தகுந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அவங்க அவங்களுடைய வயதுக்கு ஏற்றாற் போல அமையும். இப்ப அதே போல பாத்தீங்கன்னாக்க ஐந்தாம் இடத்துல சனி இருக்கு. இந்த சனி இருக்கிறதுனால கொஞ்சம் பிள்ளைகள் வகையில இந்த ஜூன் மாசம் வரல கொஞ்சம் கவலைகள் இருக்கதா செய்யும். பிள்ளைகளுடைய உடல்நலத்துல விஷயத்துல கொஞ்சம் எப்பயுமே எச்சரிக்கையா இருந்துங்க. ஐந்தாம் பாவகத்துல சனி இருக்கிறதுனால புத்திசாலியாகவும் இருப்பீங்க. அதே போல புத்திர பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு ஜூன் மாசத்துல இருந்து தான் புத்திர பாக்கியத்துக்கான நல்ல செய்திகள் வரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் போறது, அதற்காக எக்ஸ்பென்சஸ் பண்றது, பிள்ளைகள் வகையில செலவுகள் ஆகிறது போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மேலும் பூர்வீகத்தை விட்டு சில பேர் வெளியில போய் வேலை பார்க்குவீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டம் வருமானம் கூடுதலாகவே இருக்கும். இந்த நாலாம் இடத்துல ராகு, பத்துல வந்து கேது. நாலாம் இடத்துல ராகு வந்து சுயசாரத்துல இருக்க போறாரு அப் டு ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும். அதே போல பத்துல வந்து இருக்கக்கூடிய கேது பூரம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதத்துல இந்த மாதத்துல இந்த ஜனவரி மாதத்துல இருக்க போறாரு. சோ அந்த வகையில சுயசாரம் வாங்குறதுனால இந்த ராகு தாயாரின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. தாயாரின் உடல்நலம், உங்களின் உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. வண்டி வாகனங்கள் போறதுன்னு கவனமா இருக்கிறது. அதே போல வயிறு உபாதைகள் போன்றவையெல்லாம் வரும். நல்ல உணவுகளை சாப்பிடுறது, கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்றதெல்லாம் நல்லது. மேலும் சில பேருக்கு வீடு வாங்குறது, போன்ற அமைப்புகளோ அல்லது நிலம் வாங்குறது போன்ற அமைப்புகளும் ஏற்படும். வாங்குறதுல உங்களுக்கு ஒரு மன வருத்தமும் ஏற்படும். அதுல ஏமாற்றமோ அல்லது சரியில்லாத இடம் வாங்குறதோ போன்றவை ஏற்படும். ஆல்ரெடி குடியிருக்கிற வீட்டுலயும் சம்பந்தமா சில மன வருத்தங்கள், சில டென்ஷன்கள் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அதனால சில பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. பத்துல இருக்கக்கூடிய கேதுவால வந்து தொழில்ல வந்து உயர் பதவிக்கு போவீங்க, ஒரு இடமாற்றம்லாம் வரும். ஆனா கொஞ்சம் அன்சாட்டிஸ்பேக்ஷனும் இருக்கும், ஒர்க் ப்ரெஷரும் இருக்கும். ஆனா இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பெரும்பாலும் வந்து வருமானம் வரும். ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் மதிப்பு மரியாதை இருக்கும், மேலதிகாரிகளுடைய பாராட்டுகள் கிடைக்கும், சக பணியாளர்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்கும். ஆனா ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், அது மட்டும்தான் உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட். தொழிலை பொறுத்தவரையில சிறப்பாக தான் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா விசாகம் நான்காம் பாதம் இருக்கும். இந்த விசாகம் நான்காம் பாதத்துக்கு வர்ற வருமானத்தை விட செலவு சற்று அதிகமா இருக்கும். அதுக்காக கடன் வாங்குறத பெருமளவு குறைச்சிருங்க. கொஞ்சம் கடன் வாங்கி சமாளிப்பீங்க. ஆனாலும் வருமானத்துக்கும் செலவுக்கும் இடைவெளி இருக்கும். அதை வந்து தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை இப்போதைக்கு செய்யாம இருக்கிறது நல்லது. குடும்ப வாழ்க்கையில எந்த பெரிய தொந்தரவும் இல்லை. கணவன் மனைவி சேர்ந்து பயணப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. அதே போல விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொலை தூரத்தில் இருந்தோ அல்லது வெளிநாட்டில் இருப்பவர்களாலேயோ அல்லது உறவுகளாலேயோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்களாலேயோ உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். சில பேருக்கு அந்த தொலைதூர பயணங்கள் கூட சாத்தியமாக இருக்கும். அடுத்தது அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையில உங்களின் உடல்நலத்துல கவனம் செலுத்திங்க. தாய் தந்தை அதாவது பெற்றோர்களின் உடல்நலத்துல கவனம் செலுத்திங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி உறவு நிலையை பொறுத்தவரை பெரிய கருத்து வேறுபாடு இல்லை. எதிர்பாலினராலும் ஆதாயங்கள் உண்டு. ஒர்க் பண்ற இடத்துலயும் மதிப்பு மரியாதை இருக்கும். பதவி உயர்வுக்கான செய்திகள் வரும். ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்போ ஏதோ ஒரு வகையில லம்சமா போனஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்போ உண்டு. அரசு பணிக்காக முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு உங்க ஜாதகத்துல அரசு பணி போறதுக்கான பிராப்தம் இருக்குன்னா அரசு பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அடுத்தது கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள் தொடர்பான கவலைகள் இருக்கும். உங்களின் உடல்நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. வார்த்தைகள்ல கவனம் செலுத்திங்க. பட்டுன்னு பேசிடாதீங்க. உறவு வந்து சட்டுன்னு விலகி போயிடும். கூடி வர நேரத்துல வந்து காரியம் கெட்டு போயிடும். எதையும் வெளிப்படையா பேசிடாதீங்க. அதே போல உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீங்க. கோபம் டென்ஷனை தவிர்த்துருங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் எதிர்பார்த்த வருமானம் வரும். கடனை கட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா நல்ல அந்யோன்யம் இருக்கும். தாம்பத்தியமும் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி சேர்ந்து பயணப்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கு வீடு சம்பந்தமான கவலைகள் அல்லது புதிய வீடு வாங்குறது அல்லது புதிய வீட்டு குடி போறது போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சோ சில பேருக்கு அந்த எதிர்பாலினர் உறவு சற்று பிரிந்து போனவங்க, உங்ககிட்ட நல்லா பழகி பேசாம இருக்கக்கூடியவர்கள் கூட இந்த காலகட்டத்துல பேசக்கூடிய வாய்ப்போ அல்லது அவர்களிடமிருந்து ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்போ இந்த காலகட்டத்தில் உண்டு. மொத்தத்துல கேட்டை நட்சத்திரத்துக்குமே நல்லாதான் இருக்கு, பிரச்சனை கிடையாது. இந்த மாதத்தை பொறுத்தவரையில படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உடம்பு விஷயத்தை மட்டும் கவனம் செலுத்திங்க. கல்வியில வந்து கொஞ்சம் கூடுதல் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். மாதத்தோட பிற்பகுதியிலையும் சரி முற்பகுதியிலையும் கல்வியில கொஞ்சம் கூடுதல் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். இந்த மாதத்தை பொறுத்தவரையில வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க, மாதத்தை பொறுத்தவரையில ஒரு அம்மன் வழிபாடு செய்யுங்க. அதே போல மேல்மலையனூர் போயிட்டு வாங்க. மேல்மலையனூர் மாரியம்மா கோவிலுக்கு போயிட்டு வர்றது இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், வருமானம் கூடுதலாக கிடைக்கும், குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் ஏற்படும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.